நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்றைய நமது வாழ்க்கை அதிக அளவு மாசுபாடுடைய சூழல்ல தான் நடைபெறுது. அதனால் ஏகப்பட்ட சிரமங்கள் உடலுக்கு, உடல் உறுப்புகளுக்கு. நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற சுவாச நோய்கள், இருதய நோய்கள், நீரிழிவு நோய் வரையிலான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் ஆபத்திருப்பதாக மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். இந்த மாதிரி சூழ்நிலையில தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்து நமது நுரையீரலை பாதுகாப்பது முக்கியம். நாம் உண்ணும் உணவு வகைகள் தான் முதன்மை கவசமா செயல்படுவதோடு அனைத்து வகையான நோய்களில் இருந்தும் உடலை பாதுகாக்கும் என்பதால் என்ன சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், எங்க சாப்பிட்றோங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். அதோட சமநிலையான உணவை உண்ணுவதே தடுப்பு நடவடிக்கைகளின் முதன்மையான படியாகும். ராஜேந்திரன் ஐயா, துணிப்பையை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போனா கொத்தவரங்காய் ஒருத்தருக்கு 1/4 கிலோ வாங்கி நாரை எடுத்துட்டு சிறு பொடியா வெட்டி கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதி வந்த பிறகு இந்த தண்ணியை குடிச்சிடணும். கொத்தவரங்காயை சாப்பிட்டுடணும். தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டா நுரையீரல் காற்று சாதாரணமாக உள்வாங்கி மூச்சு திணறல் போன்ற உபாதைகள் உண்டாகாது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வல்லமை பெற்றிருக்கிறது. உடலின் சர்க்கரை அளவை சமப்படுத்துமா, மூட்டு வலி, அஜீரண கோளாறுகளை சரி செய்யுமா, இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்க வல்லது, சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்குமா, இதய நோய் வராமல் தடுக்குமா, ஆஸ்துமாவிற்கும் நல்ல மருந்துன்னு ஒரு செய்தி. நாம கொத்தவரங்காய் தானேன்னு அலட்சியமா நினைக்கிறோம். ஆனா அதுல இவ்வளவு சமாச்சாரம் இருக்குது. இரத்த அழுத்தத்தையும் குறைக்க வல்லதுங்கிறாங்க. இன்னொரு தகவல், கொத்தவரங்காய் நிறைய சாப்பிட்டா வாயு தொந்தரவு உண்டாகும்னு கிராமத்துல பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால பார்த்து அனுசரிச்சு சாப்பிட்டுக்கணும். நாட்டு காய்கள் எப்பவுமே நல்லது தான். கிழங்கு வகைகள் தான் வாயு தொல்லை அதிகம் கொடுக்கும். இருந்தாலும் சமச்சீரான சத்துக்கள் மிக்க காய்கறிகளை உணவுல அன்னாடம் சேர்த்துக்கணும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் 300 கிராம் அளவுக்கு காய்களை தனது உணவுல சேர்த்துக்கணும்னு உணவியல் நிபுணர்கள் சொன்னாலும் நாம் அவ்வளவு சேர்த்துக்கிறோமா? உணவு தானியங்கள் சேர்த்துக்கிற அளவுக்கு காய் கனிகளுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. காய்கறிகளை பச்சையா சாப்பிட்றது இன்னும் கூடுதல் பலன் அளிக்கும். சேலட்னு சொல்றோம். ராஜேந்திரன் ஐயா, உங்களுடைய உணவுத்தட்டில் என்னென்ன காய்கறிகள் இடம்பெறுது, தினமும் ஏதாவது 1-2 பழங்கள் சாப்பிட்றோமான்னு உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டு பதில் சொல்லுங்க. நல்ல நுரையீரல் செயல்பாட்டுக்கு வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் தேவை. சிட்ரஸ்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை வகை பழங்கள்ல இவை அதிகம் இருக்கும். ஆப்பிள் பழத்திலையும் இவை அதிகம் இருக்கு. நுரையீரல் செயல்பாட்டை மேம்படுத்தும் நைட்ரேட் கலவைகள் பழங்கள், வால்நட்ல இருக்குதாம். நிபுணர்களின் சொல்படி நைட்ரேட்டுகள் இரத்த நாளங்களை தளர்த்தவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், ஆக்சிஜன் உறிஞ்சுதலை மேம்படுத்தவும் உதவுகின்றன. அதனால நைட்ரேட்டுகள் நிறைந்த உணவு வகைகளை நாம சாப்பிடணும். பீட்ரூட், பூண்டு, மிளகாய் போன்றவைகளும் நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள். அதிகரிக்கும் சூழல் சீர்கேடு, அதனால் உண்டாகும் நுரையீரல் பாதிப்பு, குளிர் பனிக்காலம் இவற்றிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.